நபித்தோழர்கள் என்பது எங்கட அகீதா, நபித்தோழர்கள் என்பது எங்கட ஈமான், நபித்தோழர்கள் என்பது எங்கட அகீதா, நபித்தோழர்கள் என்பது எங்கட ஈமான், நபித்தோழர்கள் என்பது எங்கட அகீதா, நபித்தோழர்கள் என்பது எங்கட ஈமான்.
அடுத்து ஒகால இப்னு மசூத், இப்னு மசூத் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்னா, ஹத்தசனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எங்களுக்கு அறிவித்தார்கள்னு ஒரு சில ஹதீஸ்களை இப்னு இப்னு மசூத் சொல்லுவார். அந்த வாசகத்திற்கு போடுறார் புகாரி. பாருங்க, இப்னு மசூத் என்ன சொல்றாரு, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட விஷயத்தை சொல்லும் பொழுது ஹத்தசனா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு ரசூலுல்லாஹ் அறிவித்தார்கள், ஹத்தசனான்னு போட்டிருக்கிறார் பாருங்க, நேர கேட்டதுக்கு தான் அப்படி சொல்றாரு அப்படின்னு ஒரு ஆதாரம் எடுத்து காட்டுறார். அதுக்கடுத்து கொண்டு வர்றாரு. ஒகால, இதையும் கொஞ்சம் பெருசாக்கிறேன். ஒகால ஷகீக் அன் அப்துல்லா, அப்துல்லா இப்னு மசூத் வழியாக ஷகீக் என்பவர் சொல்கிறாரு, சமயத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமத்தன். இப்னு மசூத் சொன்னாங்களாம். எப்படி சொன்னாங்க? ரசூலுல்லாஹ்விடத்தில் ஒரு கலிமாவை, ஒரு சொல்லை நான் செவியுற்றேன், செவியுற்றேன் என்றும் சஹாபாக்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதை என்ன சொல்லி கொண்டு வர்றாருன்னு கேட்டால், சஹாபாக்கள் ஹத்தசனா என்றும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அது இப்னு மசூத் ஆதாரம். ரெண்டாவது ஆதாரம் என்ன காட்டுறாருன்னு கேட்டால், அதை இப்னு மசூத் சமயத்து நபிய, நபியிடத்தில் கேட்டேன், கேட்டதுக்கு இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். அதே மாதிரி ஹுதைஃபா, ஹுதைஃபா சொல்றாரு ஹத்தசனா ரசூலுல்லாஹி, ரசூலுல்லாஹ் எங்களுக்கு அறிவித்தார். இதெல்லாம் வந்து அந்த ஹதீஸில் நிறைய வந்திருக்கிறது. அந்த ஹதீஸ்கள் உள்ள ஒரு வாசகத்தை தான் உங்களுக்கு போட்டிருக்கிறார். பல இடங்களில் இப்படி சொல்லியிருக்கிறார். ஒகால ஹுதைஃபா, ஹுதைஃபா சொல்றாரு ஹதசனா ரசூலுல்லாஹி, ரசூலுல்லாஹ் எங்களுக்கு அறிவித்தார். அப்போ தான் நேர கேட்ட ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஹதசனா என்றவரை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அது ஒரு வகையாச்சா. அதுக்கப்புறம் அன் என்பதற்கு ஆதாரம் காட்டுறார். ஒகால அபுல் ஆலியா, அபுல் ஆலியா சொல்கிறாரு அனிபின் அப்பாஸின், இப்னு அப்பாஸ் வழியாக, அவர் அனி நபி, அவர் நபி வழியாக, அவர் ஃபீமா எர்வி அன் ரப்பிஹி, நபி வந்து ரப்பு வழியாக. ஹதீஸ குதுசி, ஒரு ஹதீஸ குதுசியில் என்ன வருதுன்னு கேட்டால், அதாவது இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? ரசூல்லாட்ட கேட்டேன்னு சொல்லணும்ல, கேட்டேன்னு வார்த்தையை சொல்லாமல் இப்னு அப்பாஸின் அனின் நபி, நபி வழியாக, நபி வழியாகனா கேட்டால் தான் சொல்லுவார். அன்கிற வார்த்தை வந்ததுனால கேட்ட மறைச்சிலாம் சொல்ல மாட்டார். அனின் நபி, நபி வழியாக. அப்போ நபி யார் வழியாக சொன்னாங்க என்றால் ஃபீமா எர்வி அன் ரப்பிஹி, அன் ரப்பிஹி, ரப்பு வழியாக. அப்போ அல்லாஹ் சொல்வதாக ரசூல்லா சொன்ன ஒரு ஹதீஸை இப்னு அப்பாஸ் அவர்கள் எடுத்து பேசும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீமா எர்வி அன் ரப்பிஹி, ரப்பிடமிருந்து அறிவி, இறைவனிடமிருந்து அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில் நபி வழியாக, இறைவன் வழியாக நபிகள் சொல்ல, நபிகள் வழியாக நான் அறிவிக்கிறேன் அப்படிங்கிறார். இப்போ அன்கிற வார்த்தையை போடுறாரு. இந்த அன்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அது நேர கேட்டேங்கிறது தான் அர்த்தம். அதுக்கு ஒரு ஆதாரம் காட்டார். அதே மாதிரி அனசு சொன்னதாக ஒரு செய்தியை கொண்டு வர்றாரு. என்ன என்ன கொண்டு வர்றாரு? ஒகால அனசு, அனசு சொன்னார்கள் அனின் நபியி அன் ரப்பிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாக அவர்கள் ரப்பு வழியாக சொன்னார்கள் அப்படின்னு அனசுல சில ஹதீஸ்களை சொல்லும் பொழுது ஹதசனா அக்பரனாவலம் போடாமல் அனின் நபின்றார், நபி வழியாகன்றார். நபி வழியான நபி சொன்னார்னு அர்த்தம். அன்கிற வார்த்தைங்க வந்திருக்குது. அன்கிற வார்த்தை வந்துச்சுன்னு சொன்னால் நேர கேட்டேங்கிற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அபு ஹுரைரா சொல்றார், வகால அபு ஹுரைரா பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். எப்படி? அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ரப்பிக்கும், நபி வழியாக, நபிகள் வந்து இறைவன் வழியாக சொன்ன செய்தி அப்படின்னு எடுத்து காட்டுவார். அந்த இடத்துல சமயத்தோ கேட்டேன் அப்படின்னு வார்த்தையை போடாமல் வழியா அன் முஜாஹிது ஸ்டைலில் சொன்னால் தொட்டும் தொட்டும் என்ன செய்கிறாரு, நபியை தொட்டும் ரப்பை தொட்டுங்கிற வார்த்தை வந்திருக்கு. இந்த வார்த்தைக்கு அந்த அர்த்தம் இருக்குது அப்படின்னு தலைப்பை போட்டார். இந்த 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 விஷயத்தில் ஆளுங்கிற சொல்லவே இல்லை. புகாரி வந்து ஹதீஸுகளை நான் கேட்டேன்னு சொல்வதற்கு என்ன வார்த்தைகள் உண்டோ அது எல்லாத்தையும் தலைப்பை கொண்டு விட்டார்.
நீ புகாரி முதல்ல புகாரில் பரிச்சயம் இருக்கு, நம்ம புகாரி பற்றி தானே பேசுகிறோம். புகாரிட்ட அந்த உசுல் முதல்ல இருந்துச்சா? காலாவுக்கு அப்படியான ஒரு உசுல் வச்சிருந்தார் அவர். காலன்னு ஒரு சொல்லியிருப்பார், ஆனால் இந்த காலன்னா நான் கேட்டதை தான் சொல்லுவேன் அப்படின்னு இதை உசுல் வச்சிருந்தார் அவர். அப்படி உசுல் வைக்கல. வைக்காதனால தான் என்ன செய்றாரு, அதை ஒரு பாடமாக போட்டு என்னென்ன வார்த்தைகள்லாம் நான் கேட்டேன் என்பதற்கு உரியது அப்படிங்கிறத ஹத்ததனா அக்பரனா அம்பானா அன் இந்த நாலு விதமான சொற்களை அவர் பயன்படுத்துறார். அப்போ இது நீ வந்து புகாரியை நீ பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால், பரிச்சயம் இருந்துச்சுன்னு சொன்னால், இது புகாரி நூலில் உள்ள விஷயத்தை தானே பேசிக்கிட்டு இருக்கிறோம். கால ஹிஷாம்னு புகாரி தானே சொல்கிறாரு. அந்த காலாவுக்கு இந்த அர்த்தம் வரும்னு ஒரு சொல்லலையே. நான் கேட்டேன், அவர் சொல்லாட்டாலும் அந்த அர்த்தம். நான் பொதுவான பொதுவான விதியை சொல்லிவிட்டேன். அவர் அவருடைய இதை எப்படி பார்த்தா கூட அப்படி அந்த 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 அடிப்படையில் அவர் இருக்கலைங்கிறது வழங்குறது.